அம்மா, என்ன செய்ய போறீங்க?
பூரணம், எள்ளு கொழுக்கட்டை பண்ண போகிறேம்மா. விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு. அதனால் பூரணம் பண்ண போகிறேன். எள்ளு பூரணம். எள்ளு கழுவி காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு திருப்பி உங்களுக்கு எள்ளு அரைக்கும் போது காமிக்கிறேன்.
சரி.
நான் இந்த எள்ளு இந்த கழுவ போகிறேன். கழுவிட்டு நல்லா கொஞ்சம் உணர்த்திட்டு துணியில் போட்டு உணர்த்திட்டு வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் பூரணத்துக்கு அரைக்கணும்.
சரி.
சொல்லுங்க.
இந்த பூரணத்துக்கு இப்போ எள்ளு கழுவி போடுறேம்மா.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும் என்னம்மா?
ஆமாம். முந்தியெல்லாம் ரொம்ப கல் இருக்கும். குண்டா சட்டியில் போட்டு அரிக்கணும்.
அம்மா சொல்லுங்க.
இந்த கழுவியாச்சுமா. கழுவி இப்போ உணர போடணும்.
வெள்ளை துணியில் காய
வெள்ளை துணியில் நல்லா பேன் காற்றுல நல்லா காய கொஞ்சம் உணர்ந்த உடனே வறுக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டணும். பேன் காற்றுலேயே காய வச்சுக்கலாம், ரொம்ப ஈஸி. இந்த வெடிக்குது பாரு, படபடன்னு வெடிக்குது பாரு.
சிம்மில் வைங்க.
இல்லை, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ரொம்ப இருக்குல்ல எள்ளு.
எள்ளு பூரணத்துக்கு இதை வறுக்கிறது தான் முக்கியமான வேலை இல்லைம்மா?
ஆமாம் ஆமாம். வறுத்து வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். நல்லா வெடிச்சிட்டு வாசனை வந்தோடனே கொட்டிடணும். கொட்டிட்டு அதுக்கப்புறமேலு மிக்சியில் போட்டு அரைச்சி வெல்லம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். இப்போ நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் வறுபடலை. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். வறுபட்டுருச்சுமா, வாசனை வந்துருச்சு. இன்னும் எடுத்துடலாம்.
கலரும் ப்ரௌனாக மாறி
கரம் கலர் வந்து வெள்ளையாக இருந்தது ப்ரௌனாக மாறிடுச்சு. இதை பாருங்க, அந்த எள்ளெல்லாம் சப்பட்டையாக இருந்தது உருண்டையாக வந்துருச்சு பாருங்க. இந்த அதான் பதம். அது உருண்டையாக வந்துட்டாலே எடுத்துடலாம், வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். வறுத்தாச்சு. நான் பொடி பண்ணணுமா? மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எள்ளு பூரணத்துக்கு 100 வெல்லம்மா நைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எள்ளை திருப்பி அரைச்சிக்கிட்டு ரெண்டையும் கலந்து வச்சுக்கிறணும். ஏலப்பொடி போட்டு வெல்லம் அரைச்சி வச்சுருக்குமா. இப்போ எள்ளு அரைக்க போகிறேன். எள்ளு அரைச்சி ரெண்டு கலந்து ஏலக்காய் பொடி போட்டு கொழுக்கட்டைக்கு மாவு பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு கிண்டும் போது எள்ளு அரைச்சாச்சு. இப்போ ரெண்டும் கலந்து போடுறேன். இந்த ஏலக்காய் எடு.
இந்த பாருங்க, தனித்தனியாக அரைச்சி தான் போடணும். இல்லைன்னா எல்லாமே ரெண்டும் ஒன்றா போட்டால் எள்ளும் அதுவும் ஒன்றும் இது உருண்டுக்கிறோம். உருண்டுக்கிருச்சுன்னா நம்ம பூரணத்துக்கு வைக்க வராது.
இப்போ ரெண்டையும் கலந்துட்டு காமிக்கிறோம்.
ஆமாம், ரெண்டு கலந்து காமிக்கிறோம். ஏலக்காய் பொடி போடுறோமா. ஏலக்காய் பொடி போட்டு பூரணம் ரெடி. எள்ளு பூரணம் ரெடி. வெல்லம் இல்லை எல்லாம் கலந்தாச்சு. அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து அதுக்கு கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு மூடணும்.
அம்மா
இப்போ ஏலக்காய், வெல்லம், எள்ளு எல்லாம் கலந்தாச்சு. ஒரே ஈவனம் ஆகுறதுக்கு கொஞ்ச நேரம் ஒரு சுற்று மிக்சியில் போட்டு சுற்றணும்.
ஒரு விப்பரில் போட்டால் போதும், இல்லைன்னா எண்ணெயாக ஆயிரும்.
விப்பரில் போட்டால் போதும், இல்லாட்டி ரொம்ப இதாயிரும், எண்ணெய் ஆயிரும் எள்ளு. ஒரு விப்பரில் போட்டு ஒரு சுற்று சுற்றணும். இப்போ தேங்காய் பூரணத்துக்கு தேங்காய் வதக்குறோமா. கொஞ்சம் ஈரம் போக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை. இல்லை அதில் போடுவோம்ல. ஆச்சுமா. அடுத்து வெல்லம் கரைக்கணும். தேங்காய் பூரணத்துக்கு வெல்லம் போட்டு கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காயை போட்டு வதக்கணும். இப்போ தேங்காய் பூரணத்துக்கு வெல்லம் போடுறோமா.
அம்மா தேங்காய் பூரணத்துக்கு இப்போ அளவு சொல்லுங்கள். தேங்காய் வந்து எவ்வளோ போடுறீங்க, வெல்லம் எவ்வளோ போடுறீங்கன்னு சொல்லுங்கள்.
தேங்காய் வந்து ஒரு மூடி,
ம்
வெல்லம் வந்து 150.
போடுங்க, இப்போ செய்யுங்க.
இப்போ வந்து தண்ணி தெளிச்சிடணும். நம்ம தண்ணி தெளித்தா போதும், அவ்வளோதான்.
கரண்டி இருந்தா
இப்போ வந்து நான் இது போட்டிருக்கிறது வந்து மண் எடுக்கிறதுக்கு தான். மண்ணை எடுத்துட்டு கரைச்சி மண்ணை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றி தான் தேங்காயை போட்டு வதக்கணும்.
இந்த மாவு ரெடி பண்ணுறத அப்புறம் சொல்கிறீங்களா?
ஆமாம், மாவு ரெடி பண்ணுறது, கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறது அப்புறம் சொல்கிறேன். கரைஞ்சிருச்சுமா. அடுத்து தேங்காயில் ஊற்றணும்.
தேங்காயில் வடிகட்டி ஊற்றணும்.
ஆமாம், கொஞ்சம் நேரம் நான் தெளியட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சுமா. மேலால் ஊற்றணும் வடிகட்டியில். இந்த பாருங்கள், மண் இருக்கு பாருங்க, மண் கழுவி.
வைங்க.
இப்போ பூரணத்துக்கு வதக்க போகிறோமா. தேங்காய் வதக்கணும். இப்போ தேங்காய் பூரணத்துக்கு நல்லா வதக்கணும். நல்லா அதே உருண்டு வரும். உருண்டு வந்தவுடனே ஏலக்காய் போட்டு சுற்றிடணும்.
சொல்லுங்க.
ஏலப்பொடி கொஞ்சம் போடணுமா?
ம்.
ஆ, போதும் போதும். ஆறுனா சரியா இருக்குங்க.
ம், ஆமாம்.
தேங்காய் பூரணம் ரெடி ஆயிடுச்சுமா, எடுத்து வச்சாச்சு. நம்ம மாவு கிண்டி தேங்காய் பூரணம், எள்ளு பூரணம் எல்லாமே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். எள்ளு பூரணம், எள்ளு, வெல்லம், ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து தேங்காய், வெல்லம் எல்லாம் ஏலக்காய் போட்டு பூரணம் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பூரணம் ரெடி. அடுத்து கொழுக்கட்டை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.